வணக்கம். திருமந்திரம் சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிற அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு உங்களுக்கு பிடித்த சுவாரஸ்யமான ஒரு இலக்கிய தலைப்பை எடுத்துக்கொண்டு பேச விளைகிறேன். கம்பராமாயணத்தில் கிஷ்கிந்தா காண்டத்தில் வாலி வதை படலத்தில் ஒரு முக்கியமான கேள்வி, எல்லோருக்கும் தெரிஞ்ச கேள்விதான். ராமன் வாலியை மறைந்து நின்று கொன்றது சரியா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு விட நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும். கம்பராமாயணத்தை பாடல் விடாம படித்தவர்களுக்கு அதற்குரிய விடை தெரிந்திருக்கும். எல்லோருக்கும் அதை படிப்பதற்குரிய போதிய நேரமும் கால அவகாசமும் கிடைக்காது என்பதால அதற்குரிய பாடல்களை மட்டும் எடுத்துக்கொண்டு ராமன் வாலியை மறைந்து நின்று கொன்றது சரியா அப்படிங்கிற தலைப்புல இன்னைக்கு பேச போறோம். சீதைய வஞ்சனையால் ராவணன் கவர்ந்து சென்று போய்விட்டான். சீதையை தேடி ராம லக்குவர்கள் ஒவ்வொரு இடமாக வந்து தேடி அலைந்து பார்த்து ஒவ்வொருவரும் சொன்ன அடையாளத்தின்படியாக தேடிக்கொண்டே வரும் காலையில் கிஷ்கிந்தா மலைக்கு வந்து சேர்கிறார்கள். கிஷ்கிந்தை மலையில் சுக்ரீவனை கண்ணுறுகிறார்கள். முதல்ல சுக்ரீவன் ராம லக்குவரை பார்த்த உடனேயே இவங்களும் நம்மளை கொன்னு போடுவாங்களோன்னு பயந்து ஓடுறான். ஆனா அவனுடன் இருக்கக்கூடிய அறிவில் சிறந்த அனுமன் இவர்களை பார்த்தால் தேவ மாந்தர்கள் மாதிரி தெரிகிறது, இறைவன் மாதிரி தெரிகிறது, அதனால் இவர்களால் நமக்கு நன்மைதான் விளையும், அஞ்சேல் என்று சுக்ரீவனை அழைத்து கொண்டு வந்து சரண் அடைகிறார்கள் ராம லக்குவனிடம். அப்பொழுது ராமன் தான் வந்த விஷயத்தை சொல்கிறான். என்னுடைய தேவியை யாரோ ஒருவன் கவர்ந்து சென்று, ராவணன் கவர்ந்து சென்று விட்டான், அதை தேடி வந்து கொண்டிருக்கிறோம், அதற்கு நீங்கள் எந்த வகையிலாவது உதவ முடியுமா என்று கேட்கிறான். உடனே சுக்ரீவன், எங்க அண்ணன் வாலின்னு ஒருத்தன் இருக்கான், என் மனைவியை அபகரித்து கொண்டு என்னை அடித்து விரட்டி விட்டான், நான் தேசாந்திரியாக அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறேன், நீ வாலியை கொன்று என் மனைவியை மீட்டுத் தருவேயானால் நான் அந்த வானர படைகளையெல்லாம் உனக்கு ஆதரவாக அனுப்பி உன்னுடைய தேவியை தேடி கண்டுபிடித்து அதை மீட்டு வருவதற்கு உதவி செய்கிறேன் என்று சொல்கிறான். சரி என்று இருவரும் ஒரு புரிந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். சுக்ரீவனுடன் பாராட்டி கொண்டான் ராமன்.
அப்போ எங்க அண்ணனை வெல்ல முடியாதுங்க, அவன் பயங்கரமான ஆளு, இல்ல நான் துணைக்கு இருக்கிறேன்ல, நீ போருக்கு கூப்பிடு அப்படின்னு சொல்லி வாலிய போருக்கு அழைக்கிறான் சுக்ரீவன். போர் முரசு கொட்டி ஆர்ப்பரித்து அழைக்கிறான். அப்போ வாலியினுடைய மனைவி தாரை சொல்றா, இதுவரைக்கும் உன்னை கண்டாலே ஓடி ஒளிந்திருக்கக்கூடிய அந்த சுக்ரீவன் உன்னை போருக்கு கூப்பிடுறான்னா இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, சூழ்ச்சி இருக்குது, அதனால நீ போக வேண்டாம் அப்படிங்கிறான். இவன் கேட்க மாட்டிக்கான். எனக்கு வந்த செவி வழி செய்திப்படி ராமலக்குன்னு யாரோ ரெண்டு தேவ மாந்தர்கள் மானிடர்கள் அவர்களுக்கு உதவ வந்த மாதிரி தெரிகிறதுங்க. அவங்கெல்லாம் அற்புதமானவர்கள், தர்மநெறி தவறாதவர்கள், அவர்களாவது உனக்கு உதவி செய்வதாவது என்று மறுத்தளித்து விட்டு மனைவி சொல்லை கேட்காமல் வாலி போருக்கு வருகிறான். முதல்ல சுக்ரீவனும் வாலியும் சண்டை போடுறாங்க. வாலி சுக்ரீவனை நைய புடைச்சிட்டான். சுக்ரீவன் தாக்கில் ஓடி வந்து ராமங்காலில் விழுந்தான். ராமா, நீ சொல்லித்தானே நான் போனேன், என்னை நைய புடைத்து விட்டானே. எப்பா நீங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கீங்க, யார் வாலி யார் சுக்ரீவன்னு தெரியல அப்படின்னு சொல்லி ஒரு மலர் மாலையை அவனுக்கு கழுத்துல போட்டு இப்ப போ அடையாளம் தெரியும் அப்படிங்க. திருப்பி அந்த மலர் மாலையை எடுத்துக்கொண்டு வந்து போர் புரிகிறாங்க. போர் புரியும் பொழுது வாலி பழையபடியும் அவனை அடித்து துவம்சம் செய்து இரண்டு கைகளாலையும் அந்த சுக்ரீவனை தலைக்கு மேலே இப்படி தூக்கி நிற்கிறான். கீழே போட்டு அவனை கொல்ல போற சமயத்துல மறைந்து நின்று ராமன் தன்னுடைய பானத்தை தொடுக்க வாலி அதிர்ச்சி அடைந்து கீழே விழுந்து விடுகிறான். மறைந்து நின்று பானத்தை தொடுத்துட்டான். வாலிக்கு பேரதிர்ச்சி, நிலத்துல கிடக்குறான். ஏதோ ஒண்ணு நம்மளை தாக்குச்சு, ஆனா நேரடியா தாக்கல, அந்த படைக்கலம் எது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது ஒரு அம்புதான் நம்மளை குத்தி இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிட்டான். அம்பு தைத்திருக்கிறது, அது யாருடைய அம்பு என்று பார்க்க வேண்டும் அல்லவா? அதற்காக வேண்டி அந்த அம்பை அப்படியே புடிங்கிறான். அதுல இருந்து ரத்தம் ஆறு போல பெருக்கெடுத்து ஓடுது. சுக்ரீவனே அதை கண்டு மனம் பதபதைத்து, என்ன இருந்தாலும் ரத்தத்தின் ரத்தம் அல்லவா, ரத்த சொந்தம் அல்லவா, கண்ணீர் விட்டு நிற்கிறான். அப்பொழுது அவன் அந்த அம்பில் யாருடைய பெயர் எழுதியிருக்கிறது என்று வாலி பார்க்கிறான். பார்த்தால் யாருடைய பெயர் எழுதியிருக்கிறது? ராமன் என்று எழுகிறது. ஆகா, ராமன் தர்மநெறி பெறலாதவன், சூரியகுல வம்சத்து குலவிளக்கு, அவன் இப்படி செய்வானா என்று அவனுக்கு சந்தேகம் வருகிறது. அந்த ராமன் எப்படிப்பட்டவன் என்று கம்பர் சொல்கிறார். மும்மைசால் உலகுக்கு எல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தானே இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்தினை ராமன் என்னும் செம்மை சேர் நாமன் தன்னை கண்களில் தெரிய கண்டான் வாலி.
அதுல ராமன்னு போட்டிருக்கிறது. அந்த ராமநாமம் எப்படிப்பட்டது? மும்மைசால் உலகுக்கு எல்லாம் மூல மந்திரம். பூலோகம், வானுலகம், பாதாள லோகம், இந்த மூன்று உலகத்தில் உள்ளவர்களுக்குரிய மூல மந்திரம் ராமா. ஸ்ரீ ராம ராம ராமேதி மனோரமே சகசகநாம தத்துல்யம் ஸ்ரீ ராமநாம வராணனே என்று இந்த ராமநாமத்தை சொல்லிக் கொண்டு வருவேயானால் விஷ்ணு சகஸ்கார நாமத்தை ஆயிரம் முறை சொல்லியதற்குரிய பலன் கிடைக்கும் என்று சொல்கிறார்கள் அல்லவா? சாட்சாத் சிவனே சொல்லியிருக்கிறான். அப்படிப்பட்ட மும்மைசால் உலகுக்கு எல்லாம் மூலமந்திரமான ராமன் என்ற பெயரை தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை, அவனை வழிபடுபவர்களுக்கு எல்லாம் வேண்டியதையெல்லாம் கொடுக்கக்கூடிய தனிப்பெரும் பதமான ராமன் என்று சொல்லை தன்னையே அளித்து விடுவார், தன்னையே கொடுப்பார் ஸ்ரீராமன் தன்னை வழிபடுபவர்களுக்கு. புரியுதா? ராமநாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கும் என்றால் மோட்சம் கிடைக்கும். ஓம் தசரதாய வித்மகே சீதா வல்லபாய தீமகி தன்னோ ராம பிரஜோதயாத் என்ற ராம காயத்ரியை சொல்லிக் கொண்டிருந்தீர்களேயானால் அவன் தம்மையே நமக்கு அளிப்பான். தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தானே இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்தினை, ஏழேழு பிறவிக்குரிய மருந்தான ஏழேழு பிறவிக்கும் உரிய மருந்தை இந்த பிறவியிலேயே அளிக்கக்கூடிய ராமன் என்ற கூடிய நாமத்தை, செம்மை செயர் நாமந்தன்னை, செழுமையான ஒரு நாமத்தை, செம்மையான நாமத்தை கண்களில் தெரிய கண்டான் வாலி. கண்ணில் பார்த்துட்டான் ராமன் எழுதியிருக்குது. ராமன் இப்படி செய்வானா? அண்ணன் தம்பி ரெண்டு பேர் சண்டை போட்டு கொண்டிருக்கும் பொழுது ராமனுக்கு எந்த விதமான தீங்கும் விளைக்காத என்னை மறைந்து நின்று இப்படி அம்பு எய்து விட்டானே என்று வருந்தி கொண்டிருக்கிறான். ஆறாக ரத்தம் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்படி பெருக்கெடுத்து கொண்டு இருக்கும் பொழுது அவன் இப்படி ராமன் இப்படி செய்வானா என்று பதை பதைத்து எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுதே ராமன் அவன் முன்னால் வந்து நிற்கிறான். ராமா வந்துட்டேயா? நீ எப்படிப்பட்டவன்? சூரிய குலத்து வம்சத்தில் பிறந்தவன். உங்க வம்சத்துல உள்ளவங்கெல்லாம் அறநெறி பெறலாதவர்கள் ஆயிற்றே, நீ மட்டும் ஏன் இப்படி செய்தாய்? தர்ம நெறி தவறாத நீங்கள் மறைந்து நின்று யாரையும் கொல்லை மாட்டீர்களே, ஏன் என்னை இப்படி செய்தாய் என்று அவன் பலவாறாக ராமனிடம் கேட்கிறான். அதில் ஒரு முக்கியமான கேள்வியும் வைக்கிறான். நீ சாதாரணமாய் இருக்கும் பொழுது தர அறநெறி பெறல மாட்டாய், சீதையை பிரிஞ்சிருக்கையே, அதனால நீ நிலை தடுமாறி விட்டாயா? என்ன செய்வது என்று தெரியாமல் செய்து விட்டாயா ராமா? சீதையை பிரிந்ததன் காரணமாக நீ என்ன செய்வது என்று அறியாமல் இப்படி தவறளித்து விட்டாயா ராமா என்றெல்லாம் கேட்கிறான். ஓயியல் தர்மம் உங்கள் குலத்து உதித்தோர்களுக்கு எல்லாம் ஓவியத்து எழுத ஒண்ணா உருவத்தாய்.
உடைமையன்றோ? ஆவியை சனகன் பெற்ற அன்னத்தை அமிழ்தின் வந்த தேவியை பிரிந்த பின்னை திகைத்தனை செய்கை போலும் என்று வாலி கேட்கிறான் ராமன்கிட்ட போய், நீ எப்படிப்பட்டவன்? ஓவியத்து எழுத ஒண்ணா உருவத்தாய், அழகான ஒரு ஓவியம் வரைந்தால் கூட அதைவிட அழகாக இருக்கக்கூடியவனே, ஓவியத்து எழுத ஒண்ணா உருவத்தாய். கோயில் தர்மம் உங்கள் குலத்து உதித்தோர்களுக்கு எல்லாம் உடைமையன்றோ? ராஜ தர்மம் அறநெறி உங்கள் சூரிய குலத்தில் வந்தவர்களுக்கு எல்லாம் உடைமையானது அன்றோ? உங்கள் சூரிய குலத்துல வந்தவர்கள் எல்லாமே அறநெறி பிறலாதவர்கள் ஆயிற்றே. ஒரு பொய் கூட சொல்ல மாட்டேன் என்று வாழ்ந்த அர்ஜெந்திரனுடைய வம்சத்தில் வந்தவர்கள் அல்லவா நீங்கள் எல்லாம், குலத்தில் வந்தவர்கள் அல்லவா? உங்களுடைய குலத்திற்கே உரியது அறநெறி தவறாத ராஜ தர்மத்தை கடைபிடிக்கக்கூடிய பண்பு அல்லவா? ஓவியத்தில் எழுத ஒண்ணாத அழகான உருவமுடைய ராவனே, இன்னைக்கு மட்டும் நீ இப்படி தர்ம நெறி தவறுவதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? ஆவியை சனகன் பெற்ற அன்னத்தை அமிழ்தின் வந்த தேவியை பிரிந்த பின்னை திகைத்தனை செய்கை போலும். தேவியை பிரிந்த பின்னை திகைத்தனை செய்கை போலும். சீதாதேவியை பிரிஞ்சிருக்கிறதுனால என்ன செய்வது என்று தெரியாமல் இப்படி அறநெறி பிறண்டு மறைந்து நின்று என்னை கொன்று விட்டாயா, அம்பு எய்து விட்டாயா என்று கேட்கிறான். ராமன் இப்படி கேட்கிறான். ராமன் சொல்றான், எப்பா நீ தம்பியினுடைய மனைவியை அபகரித்துக் கொண்டாயே, அது தவறு இல்லையா? மாபெரும் தவறு அல்லவா? அது அறநெறியா? பிறன் பொருளால் பெற்றொழுகும் பேதமே ஞாலத்து அறம்பொருள் கண்டார்கண் இல்லை அல்லவா? பிறன் பொருளால் பெற்றொழுகும் பேதமை ஞாலத்து அறம்பொருள் கண்டார்கண் இல்லை. தர்ம நெறிப்படி வாழக்கூடியவர்கள் பிறர் மனைவியை நினைக்க மாட்டார்கள், கவர மாட்டார்கள், எண்ண மாட்டார்களே. நீ உன் தம்பி மனைவியை அபகரித்துக் கொண்டாயே, அது அறநெறியா? நீ தம்பி மனைவியை அபகரித்துக் கொண்டது அறநெறி தவறிய செயல் அல்லவா? தம்பி மனைவியை அபகரித்துக் கொண்டது, மாற்றான் மனைவியை அபகரித்துக் கொண்டது தவறு அல்லவா? அதற்குரிய விலையைத்தானே நீ கொடுத்திருக்கிறாய். பிறன்மனை நோக்கா பேராண்மை சான்றோர்க்கு அறனன்றோ ஆன்ற ஒழுக்கு அல்லவா? பிறன்மனை நோக்காமல் அல்லவா வாழ வேண்டும்? நீ தம்பி மனைவியை அபகரித்துக் கொண்டவனை அடித்து விரட்டி விட்டது தர்ம நெறி பிறண்ட செயல் அல்லவா? நீயா வந்து தர்மநெறி தவறிவிட்டாய் என்று ராமன் வாலியிடம் பதில் சொல்றான். நீ ராஜதர்மத்தை மீறி விட்டாய் என்று சீதையை பிரிந்ததுனால நிலை தடுமாறி செய்வது என்னதுன்னு தெரியாம எனக்கு என்னை மேல் மறைந்து நின்று அம்பு எய்து விட்டாயா என்று வாலி கேட்க, நீ தம்பி மனைவியை அபகரித்து கொண்டாயே அது அறநெறியா என்று ராமன் கேட்கிறான். அதுக்கு வாலி சொல்றான், எப்பா ராமா, நாங்க என்ன மனிதர்களா? எங்களுக்கு தர்ம நெறியை பற்றி என்ன தெரியும்? எங்களுக்கு விலங்குகள், நாங்க பசி வரும்போது சாப்பிடுவோம், உணர்ச்சி வரும்பொழுது யார் வந்தாலும் அவங்களோட சேருவோம். எங்களுக்கு இன்று திருமண முறைகள் இருக்கிறதா? எங்களுக்கு இன்று திருமண சடங்குகள் இருக்கிறதா? நாங்கள் அறநெறியை படித்து உணரக்கூடிய தன்மையுடையவர்களா? நாங்கள் விலங்கினங்கள் அல்லவா? குரங்கினம் அல்லவா? குரங்குகள்கிட்ட போய் தர்ம நெறியை பற்றி பேசுறையே, குரங்குகள்லாம் பசி வந்தா சாப்பிடணும், உணர்ச்சி வந்தா யாரு பக்கத்தில் இருக்காங்களோ அவங்களோட சேரக்கூடிய இயல்புடையது தானே. எங்களுக்கு ஏதப்பா தர்மம்? நீ இப்படி அறியாம செஞ்சு விட்டாயே, என்னை கொன்று விட்டாயே, கொல்வதற்காக அம்பு எய்து விட்டாயேன்னு சொல்லி வாலி பதிலுக்கு சொல்றான். நாங்க விலங்கினங்கள், எங்கள்கிட்ட போய் தர்மத்தை பத்தி பேசுறியே, நாங்க பசி வந்தா சாப்பிடுவோம், உணர்ச்சி வந்தா யார் கிடைக்காங்களோ அவங்களோட சேருவோம். இதான விலங்கினங்களினுடைய இயல்பு. எல்லா விலங்குகளும் அப்படித்தானே இருக்கு, குரங்கினங்களும் அது போல் தானப்பா இருக்கும். அட ராமா, அதுக்காக இப்படி ஒரு கொலைப்பழியை செய்து ஏற்றுக்கொண்டு விட்டாயேன்னு கேட்கறான். எப்படி கேட்கறான் பாருங்க. ஐய தலைவனே, நுங்கள் அருங்குளம் கற்பின பொய்யில் மங்கையர்க்கு ஏய்த்த புணர்ச்சி போல் செய்திலன் எமை தேமலர் மேலவன் எய்தின் எய்தியது ஆக என்றான். எய்தின் எய்தியது ஆக என்றான். யார் கிடைக்கிறார்களோ அவருடன் சேர்ந்து கொள்ளக்கூடியவாறிதான் எங்களை படைத்திருக்கிறான் அந்த பிரம்மன். உங்களைப் போல கற்பு நெறி என்பது எங்குலத்தில் உள்ள விலங்கினங்களில் உள்ளவர்களுக்கு கிடையாது. ஐயே, நுங்கள் அருங்குளம் கற்பின பொய்யில் மங்கையர்க்கு ஏய்த்த புணர்ச்சி போல் செய்திலன் எமை தேமலர் மேலவன். பிரம்மன் எங்களை அந்த மாதிரி எல்லாம் படைக்கலப்பா, விலங்கினங்களாக எங்களை படைத்து விட்டான். எங்களுக்கு என்ன தெரியும்? பசி வந்தா கிடைக்கிறத சாப்பிடுவோம், உணர்ச்சி வந்தா பக்கத்தில் இருக்கிறவங்களோட சேருவோம், யாரிடம் வேண்டுமானாலும் சேர்ந்து கொள்வோம். அப்படித்தானே இந்த குரங்கினங்கள் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. என்னை போய் இப்படி அறநெறி புரண்டவன் என்று சொல்கிறாயே, எங்களுக்கு ஏதப்பா அறநெறி? எங்களுக்கு மனமும் இல்லை, மறைநெறி வந்தன இல்லை, குணம் இல்லை, குலமுதற்கு ஒத்தனை இல்லை. உணர்வு சென்றுளி செல்லும் ஒழுக்குகளால், உணர்வு சென்றுளி செல்லும் ஒழுக்குகளால் நினமும் நீயும் இணங்கிய நேமியாய். பகைவர்களினுடைய கொழுப்பினை பூசியவனே, சக்கரத்தை உடையவனே என எல்லா பொருளையும் வென்றதுனால பகைவனுடைய கொழுப்பினை பூசியவனே என்று அவனை புகழ்கிறான். சக்கரத்தை உடையவனே என்று புகழ்கிறான். நினமும் நெய்யும் இணங்கிய நேமியாய், சக்கரத்தை உடையவனே, நினம் வாசை அடிக்கக்கூடியவனே, எங்களுக்கு மனமும் இல்லை, மறைநெறி வந்தனை இல்லை, குணமும் இல்லை, குலமுதற்கு ஒத்தனை இல்லை, உணர்வு சென்றுளி செல்லும் ஒழுக்குகளால் உணர்ச்சி எப்படியெல்லாம் செல்கிறதோ அதன் வெளியெல்லாம் நாங்கள் சென்று கிடைக்கக்கூறு கிடைக்கக்கூடியவர்களுடன் சேர்ந்து கொண்டு உணர்ச்சியை அனுபவிப்பதுதான் எங்களுடைய ஒழுக்கம் என்று பிரம்மன் படைத்திருக்கிறான் எங்களை. எங்களுக்கு போய் மனித நெறிகளுக்கு உரிய இதெல்லாம் பின்பற்ற வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. நாங்கள் அந்த மாதிரி வாழ பழகாதவர்கள். இதுக்காக போய் என்னைய கொல்வதற்கு முயற்சி செய்து மறைந்து நின்று அம்பை எய்து விட்டாயே என்று வாலி ராமன்ட்ட அங்கலாய்க்கிறான். ராமன் மகாபிரபு பொன்மலை செம்மல் அவன் பதில் என்ன சொல்றார் பாருங்க. எப்பா வாலி, அப்படி கிடையாதுப்பா. தக்க இன்ன தகாதன இன்ன என்று ஒக்க உண்ணலராயின், தக்க இன்ன தகாதன இன்ன என்று ஒக்க உண்ணலராயின் உயர்ந்துள்ள மக்களும் விலங்கே. மனுவின் நெறி புக்கவேல் அவ்விலங்கும் புத்தேளிரே. தர்ம நெறிப்படி செய்யக்கூடியது எது, செய்யக்கூடாதது எது, செய்யக்கூடியது எது, செய்யக்கூடாதது என்று தெரிந்து செய்யாவிட்டால், தவறான செய்கைகளை செய்தால் மக்களும் விலங்கே. மனிதர்கள் பிறன்மனை நோக்கினாலும் அவர்களும் விலங்குக்கு ஒப்பாவார்கள். பிறன் மனைவியை நோக்குபவர்களும் விலங்குதான். மனிதர்கள் தவறு செய்தாலும் அவர்கள் விலங்காகி போய் விடுவார்கள். செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமையானும் கெடும். செய்யக்கூடாத செயல்களை மனிதர்கள் செய்தாலும் அவர்களும் விலங்குகளாக தாழ்ந்து விடுவார்கள். ஆனால் செய்யக்கூடிய அறநெறியில் நின்று வாழ்ந்து அறநெறிப்படி வாழ்ந்தால் விலங்குகளும் வானுலகத்தில் வாழும் தேவர்களாவார்கள், தெரிந்து கொள் வாலி என்று சொல்கிறார். மனுவின் நெறி புக்கவேல் அவ்விலங்கும் புத்தேளிரே. மனு நெறி படி தர்ம நெறி தர்ம நெறிப்படி வாழ்ந்தால் விலங்குகளும் தேவர்களாவார்கள். அது உனக்கு தெரியாதா? நீ சொல்ற நான் விலங்குன்னு, நீ விலங்கா இருந்தாலும் தர்ம நெறிப்படி வாழ்ந்தால் தேவர்கள் வானுலகத்தில் வாழக்கூடிய தேவனாகி போவாய்.
நீ விலங்காயிருந்தாலும் தர்ம நெறிப்படி வாழ்ந்தால் வானுலகத்தில் வாழும் தேவர்களாகி போவாய். மனிதர்களாயிருந்தாலும் அறநெறி தவறி வாழ்ந்து பிறன்மனை நோக்கினால் விலங்காக போவார்கள். அதனால நீ தர்ம நெறி பிறண்டது பிறண்டதுதான், அதற்கு விளக்கம் சொல்வதற்கு உனக்கு தகுதி இல்லை. நீ பிறன்மனையை எடுத்துக்கொண்டு விட்டதால், தம்பி மனைவியை அபகரித்துக் கொண்டதால் தர்ம நெறி பிறண்டு தவறிழைத்து விட்டாய் என்று சொல்கிறார். அப்போ உடனே வாலி கேட்கிறான், சரிப்பா தர்ம நெறி பிறகு தவறு தவறி விட்டேன்னே வச்சுக்கோ, ஏன் மறைஞ்சு நின்று கொன்ன, நேரம் வந்து என்னோட நிக்க வேண்டி சண்டை போட வேண்டிதானே அப்படின்னு சொல்றான். நீ தர்மத்தின் வழி நிக்க, நான் தர்ம நெறி தவறிட்டேன்னு சொல்றியே, நீ தர்ம நெறியை பின்பற்றணும்ல, மறைந்து நின்று போர் புரிவது அரசன் தர்மமா, ஏன் முன்னால வந்து நின்று போர் புரிய வேண்டிதானே அப்படிங்க. அதற்கு இதான் இந்த இந்த பாயிண்டை நோக்கி தான் நம்ம வாரோம். ராமன் வாலியை மறைந்து நின்று கொன்றது சரியா? வாலி அதைத்தான் கேட்கான். சரி, நான் என் தம்பி மனையை அபகரித்துக் கொண்டேன், அது அறநெறி தவறிய செயல் என்று நீ சொல்வதை ஒத்துக்கொண்டேன், அறநெறி தவறியவனை தண்டிப்பதற்காக நீ வருகிறாய் என்பதையும் ஒத்துக்கொண்டேன். அப்படி என்றால் நேரடியாக வந்து தண்டிக்க வேண்டியதுதானே, நேராக என் முன் வந்து உன் அம்பை தொடுக்க வேண்டியதுதானே என்று கேட்கிறான். அதற்கு ராமன் பதில் சொல்ல விளைவதற்கு முன்பாகவே லட்சுமணன் பதில் சொல்றான். தம்பியுடையான் படைக்கஞ்சான்னா இதான். ராமர் தான் குற்றம் செய்யவில்லை, தான் செய்தது சரி என்று ராமன் வாயாலே சொல்லக்கூடிய தர்ம சங்கடம் ராமனுக்கு வரக்கூடாது என்று உணர்ந்து லட்சுமணன் உடனே பதில் சொல்றான். ஏ வாலி கொஞ்சம் இரு, இதுக்குரிய விளக்கத்தை நான் சொல்றேன் உனக்கு. முன்பு நின் தம்பி வந்து சரண்புக, முன்னாலேயே உன் தம்பி வந்து சரணடைஞ்சிட்டான் சுக்ரீவன். முறையில்லோயை தென்புலத்து உய்ப்பன் என்று செப்பினை செப்பினன். முறையில்லோயை தென்புலத்து உய்ப்பன் என்று செப்பினன். எங்க அண்ணன் உங்க சுக்ரீவன் உன் தம்பி வந்து சரணடைஞ்ச உடனே முறையில்லாத செயலான உன் மனைவியை கவர்ந்து கொண்டவனை யமனுலகம் அனுப்பி வைப்பேன் என்று ஒத்துக்கொண்டு விட்டான், வாக்குறுதி கொடுத்து விட்டான். வாக்குறுதி கொடுத்துட்டான்ப்பா. அவன் முன்னாலேயே வந்து சரணடைஞ்சிட்டான் அவன் தம்பி. என் மனைவியை அபகரித்துக் கொண்டான் என்று சொல் சொன்னவுடன் அது மாபெரும் குற்றம் என்று கருதிய ராமபிரான், சரி அவனை யமனுலகம் அனுப்பிவிட்டு உன்னுடைய மனைவியை மீட்டுத் தருகிறேன் என்று வாக்குறுதி கொடுத்து விட்டார். செருவில் நீயும் அன்பினை உயிருக்கு ஆகி அடைக்கலம் யானும் என்றி, நேர்ல வந்து நின்னா நீயும் உன் ஆயுதங்களை எல்லாம் கீழே போட்டுட்டு ராமா நான் உன்னை சரணடைஞ்சேன்னு காலில் விழுந்தா உன்னை மன்னித்து ஏற்றுக்கொள்வதை தவிர அவருக்கு வேறு வழி இல்லாமல் போய்விடும். அப்பொழுது சுக்ரீவனுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாமல் போய்விடும். தேவாதி தேவனான ராமன் வந்து உன் முன்னால நிற்கும் பொழுது நீ சண்டை போடுவாயா? உன் படைக்கலங்களை போட்டு விட்டு அவன் காலில் விழுந்து சரணடைந்து விடுவாய். சரணடைந்தவனை கொல்ல முடியுமா? கொல்ல முடியாது. கொல்ல முடியாது போனால் சுக்ரீவனுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாது என்பதின் காரணமாகத்தான் அவர் மறைந்து நின்று கொன்றார், அம்பு எய்தார் என்பது கருதி அண்ணல் மறைந்து நின்று எய்தது என்றனன். லக்குவன் அவனுக்குள்ளே பதில சொல்லிட்டான். லக்குவன் வாலிக்கு சொன்ன பதில் தான் நான் அன்பர்களுக்கு சொல்லக்கூடிய பதில். வாலி முன்னால போய் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி வந்து நின்னாச்சுன்னா, தேவாதி தேவன் வந்து நிற்கும் பொழுது தேவாதி தேவனுடன் சக்கரவர்த்தி திருமகனுடன் யாராவது வந்து சண்டை போட முயற்சி செய்வார்களா? ஆயுதத்தை போட்டு சரணடைந்து விட மாட்டார்களா? அப்படி சரணடைந்து விட்டாச்சுன்னா சரணடைந்தவனை கொல்லக்கூடாது என்பது அரச நெறியாக இருக்கிறது அல்லவா? ஆதலினால் மறைந்து நின்று கொல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டு மறைந்து நின்று கொண்டான். அதே சமயத்துல பிறன்மனையை எடுத்துக்கொண்டவனுக்கு தண்டனை கொடுக்கிறதும் தவிர்க்க முடியாத ஒன்று. ஏன்னா தர்ம நெறியை பின்பற்ற வேண்டிய, நிலைநாட்ட வேண்டிய ராமனுக்கு அந்த பொறுப்பும் கடமை இருக்கிறது. ஆக அவன் தம்பி மனைவியை அபகரித்துக் கொண்டது அவனுக்கு கொல்லப்பட வேண்டியவன் என்ற நிலைக்கு தள்ளப்படுகிறான். இது நம்ம வாழ்க்கை பாடம், எல்லோரும் உணர வேண்டியது. பிறன்மனை நோக்கா பேராண்மை சான்றோர்க்கு அறனன்றோ ஆன்ற ஒழுக்கு என்று வாழ வேண்டும். அதுதான் நம்மளை காப்பாற்றக்கூடிய ஒரு தர்ம தர்ம கவசமாக வந்து நிற்கும். பிறன்மனை நோக்காமல் வாழ்வது. பிறன் பொருளால் பெற்றோருக்கும் பேதமே ஞாலத்து அறம்பொருள் கண்டார்கண் இல்லை என்று வள்ளுவர் சொல்கிறார். தர்ம நெறிப்படி உலகத்தில் வாழ்பவர்கள் பிறர் மனைவியை நோக்க மாட்டார்கள் என்றுதான் வள்ளுவர் சொல்கிறார். அந்த தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக வாலி முன்னாலேயே நேரையே வந்து நின்னா வாலி சரணடைஞ்சிருவான், சரணடைந்தவனை கொல்ல முடியாது என்பதன் காரணமாக மறைந்து நின்று வாலியை கொன்றார். அது தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக தர்மத்தின் தலைவன் செய்த செயல்தான், அது சரியானதுதான் என்பதை அன்பர்களுக்கு விளங்க வைக்க வேண்டும் என்பதற்காக இதை சொல்லி எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க ஒன்று ரெண்டு பேர் இருந்தா தெரிஞ்சுக்கிடுங்க. அதோட இலக்கிய தரம் வாய்ந்த இந்த பாடல்கள்லாம் எல்லோரும் கேட்கணுங்கிறதுக்காக வேண்டிதான் சொல்றேன். ஏன்னா எல்லோரும் ராமாயண முழு பாடலையும் படித்துக் கொண்டிருக்க முடியாது அல்லவா? உங்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் சொல்கிறேன். அப்போ அந்த அந்த பாட்டை மட்டும் திருப்பி ஒரு தடவை சொல்றேன். முன்பு நின் தம்பி வந்து சரண்புக முறையில்லோயை தென்புலத்து உய்ப்பன் என்று செப்பினன் செருவில் நீயும் அன்பினை உயிருக்கு ஆகிய அடைக்கலம் யானும் என்றி என்பது கருதி அண்ணல் மறைந்து நின்று எய்தது என்றான் லக்குவன். இந்த பாடல்கள் கம்பராமாயண பாடல்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மற்றும் ஒரு சுவையான இலக்கிய செய்தியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.